நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசை தட்டிச் சென்றது எம் கண்ணன் வேலங்குளம். 50,001 வழங்குவர் உயர் திரு என் கே முனிசாமி பாண்டியன், ஒன்றிய கழக செயலாளர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கடலாடி ஒன்றிய செயலாளர் சேர்மன் அவர்களால் வழங்கப்படுகிறது. பெறுவர் திரு எம் வேளாங்குளம் கண்ணன். யாராச்சும் ஒருத்தர் வாங்க வேமா. சும்மா நல்லா இருக்கு. கொடுத்து விடுங்க. பெரிய மாட்டில் இரண்டாவது பரிசு ஏடிஎம் ஏனாதி தன்னுருத்ரா மீன்கடை அவர்களுக்கு 40,001 வழங்குவர் திரு பி செந்தூரான் சாந்தி, ஊராட்சி மன்ற தலைவர், மறவர் கரிசல்குளம் அவர்களால் வழங்கப்படுகிறது. இரண்டாம் பரிசு ரூபாய் 40,001 பெரிய மாட்டிற்கான. பெரிய மாட்டிற்கான மூன்றாம் பரிசு ரூபாய் 30,001 வழங்குவர் உயர் திரு டி காளிமுத்து தேவர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், மறவர் கரிசல்குளம் அவர்களால் வழங்கப்படுகிறது. பெறுபவர் கருப்புத்துறை பூசாரி, மறவர் கரிசல்குளம், முருக்கோடை பொன்வீரன் சாய் கிசாரா குமணன்துல் அஸ்வந்த் அவர்கள் மாட்டிற்கு மூன்றாவது பரிசு 30,001 வழங்கப்படுகிறது. வழங்குவர் திரு டி காளிமுத்து தேவர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், மறவர் கரிசல் அவர்கள் பொன்னாடை ஓட்டி கௌரவிக்கப்படுகிறது. பெரிய மாட்டிற்கு நான்காவது பரிசு குலசாமிகள் துணை வில்வநாத சாமி துணை ஸ்ரீ நொண்டிகருப்பணசாமி ஆர்ஜிஆர் சித்திரங்குடி அவர்கள் காலையிலுக்கு கிராமத்தின் சார்பாக 5000 வழங்கப்படுகிறது.
பொண்ணோட ஊத்துங்க.
வெற்றி பெற்ற எம் கண்ணன் மாட்டின் உரிமை சாரதி கருப்புத்துறை அவர்கள் கிராமத்தின் சார்பாக ஏ சண்முகபோஸ் அவர்களால் பொன்னாடை ஓத்தி கௌரவிக்கப்படுகிறது. இரண்டாவது பெரிய மாட்டி இரண்டாவது வந்த ஏனாதி ஏடிஎம் தனுருத்த மீன்கடை மாட்டின் சாரதி மகாதேவன் அவர்களுக்கு ஏ போஸ் அவர்களால் பொன்னாடை ஓத்தி கௌரவிக்கப்படுகிறது. ஏ சண்முகபோஸ் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய அவைத்தலைவர் அவர்களால் பொன்னாடை ஓத்தி கௌரவிக்கப்படுகிறது.
5000 5000.
நான்காவது பரிசு ஆர்ஜிஆர் சித்திரங்குடி.
இந்த 5000.
மூன்றாவது கருப்புத்துறை.
நாலாவது பரிசு.
நாலாவது பரிசு ஆர்ஜிஆர் சித்திரங்குடி வழங்குவோர் கிராம பொதுமக்கள் 5001. அந்த மாமாவுக்கு பொன்னாடை ஊத்திருங்க.
நீங்க எல்லாருக்குமே
கருப்புத்துறை பூசாரி அவர்களுக்கு முருக்கோடை பொன்வீரன் மாட்டின் சாரதி லெனின் அவர்களுக்கு பொன்னாடை ஊத்தி கௌரவிக்கப்படுகிறது.
பெரிய இன்னொரு அப்புறம் நடுமாட்டுக்கு சின்ன மாடு.
இந்த வந்துடுறேம்மா. சின்ன மாட்டில் முதல் பரிசு கொடி பரிசை கொடுத்துருவோமா? இது அப்புறம் கொடுத்துக்கலாமா? பெரிய மாட்டிற்கு பெரிய மாட்டிற்கு முதல் கொடி வாங்கும் சாரதிக்கு 2001 வழங்குவர் எம் செந்தூரான் பூசாரி எம் கரிசல்குளம் அவர்களால் வழங்கப்படுகிறது.
பெரிய மாடு கொடுத்துங்க.
முதல் கொடி வாங்கியது மகாதேவனா ஏடிஎம் ஏனாதி தனுருத்த மீன்களுடன் மாட்டின் சாரதி மகாதேவன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது 2001.
நான் தரவா?
எழுதிச்சுங்க. 2001 வழங்குவர் திரு எம் செந்தூரான் பூசாரி மறவர் கரிசல்குளம் பெரிய மாட்டில் கொடி வாங்கும் சாரதி. பெரிய மாட்டிற்கு முதல் கொடி கொடுத்தின் சாரதி கருப்புத்துறை அவர்களுக்கு ரூபாய் 2001 வழங்குவர் காவண்ணா முனியலிங்கம் ஏவிகே பந்தல் எம் மறவர் கரிசல்குளம் அவர்கள் வழங்கப்படுகிறது. கொடி கொடுத்த சாரதி மறவர் கரிசல்குளம் எம் கண்ணன் வேலங்குளம் மாட்டின் சாரதி கருப்புத்துறை அவர்களுக்கு வழங்கப்படுகிறது 2001. வழங்குவர் காவண்ணா முனியலிங்கம் ஏவிகே பந்தல் எம் கரிசல்குளம்.
ரைட்டு. சிறிய மாட்டிற்கான முதல் பரிசு ரூபாய் 40,001 வழங்குவர் உயர் திரு ராமநாதபுரம் மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நலச்சங்க தலைவர் RGR Chitrangudi, மாநில ஒப்பந்தக்காரர் சித்திரங்குடி இருப்பு கடலாடி அவர்கள் 40,001 வழங்கப்படுகிறது. பெறுவர் மனப்பேச்சியம்மன் துணை, நொண்டி கருப்பணசாமி துணை, லட்சுமணா பாண்டியன் மறவர் கரிசல் குளம், கருப்பையாத்தி அவர் நினைவாக ரோப் காளை அவர்கள் மாடு இணைந்து முதல் பரிசை தட்டி சென்றது. 40,000 பெறுவர். வழங்குவர் RGR Chitrangudi. அவர்கள் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இரண்டாவது பரிசு சிறிய மாட்டில் இரண்டாவது பரிசு 30,001 வழங்குவர் திரு மாவீரன் வி வேலுச்சாமி, மாவட்ட துணை சேர்மன் சாயல்குடி, திரு எம் மாயகிருஷ்ணன், திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர், கடலாடி தெற்கு ஒன்றியம், ஒன்றிய கவுன்சிலர் ஏ புனவாசல் அவர்கள் இணைந்து 30,001 வழங்குகிறார்கள். சிறிய மாட்டில் இரண்டாவது பரிசு தட்டி சென்ற காளைகள் எம் கண்ணன் வேலங்குளம் சாரதி அவர்களுக்கு ஏ போஸ் அவைத்தலைவர் அவர்களால் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. சிறிய மாட்டிற்கு மூன்றாவது பரிசு 20,001 வழங்குபவர் திரு கே ராஜேந்திரன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக செயலாளர், சாயல்குடி மேற்கு ஒன்றிய கவுன்சிலர் தனிச்செய்யம். திரு ஜி பிரவீன்குமார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய கழக செயலாளர், சாயல்குடி கிழக்கு மற்றும் திருமதி பி நவஜோதி பிரவீன்குமார், முதுகுளத்தூர் கிழக்கு மாவட்ட கவுன்சிலர் அவர்கள் மூவரும் இணைந்து இந்த 20,001 வழங்குகிறார்கள். 20,001 பெறுபவர் ராமநாதபுரம் மாவட்டம் ATM Enathi மற்றும் சொக்கலிங்க தேவர் மறவர் கரிசல்குளம் அவர்கள் காளைகள் இணைந்து மூன்றாவது பரிசை தட்டி சென்றது. அவர்கள் சாரதிகளுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. சரி, நாலாவது பரிசு கிராமத்தின் சார்பாக மாட்டில் நான்காவது பரிசு அவனியாபுரம் முருகன் நகைக்கடை மற்றும் கருப்புத்துறை பூசாரி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக 3000 வழங்கப்படுகிறது. அவனியாபுரம் நகைக்கடை முருகன் அவர் மாட்டின் உரிமையாளருக்கு கருப்புத்துறை பூசாரி இணைந்து. சிறிய மாட்டில் முதல் கொடி வாங்கிய சாரதி மகாதேவன் அவர்களுக்கு பி முருகநாதன் டிராக்டர் உரிமையாளர் முருகநாதன் பிகாம் உள்ளாட்சி முரசு நிறுவர் எம் கரிசல்குளம் அவர்களால் வழங்கப்படுகிறது. சிறிய மாட்டு முதல் கொடி கொடுக்கும் சாரதிக்கு 2001 வழங்குவார் VR Muruganathan B. கொடி வாங்கும் சாரதிக்கு பி முருகநாதன் டிராக்டர் உரிமையாளர் எம் கரிசல்குளம் அவர்களால் வழங்கப்படுகிறது. கொடி கொடுக்கும் சாரதிக்கு VR Muruganathan BCom உள்ளாட்சி முரசு நிறுவர் அவர்களால் வழங்கப்படுகிறது. மறவர்கள் பாண்டி அவர்களுக்கு.